வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஆச்சரியப்படக்கூடிய ஒரு பழங்குடி கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க வாழக்கூடிய இடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, Gujarat திலேயே கிர்காடுகளில் மிகவும் ஆபத்தான வனவிலங்குகள் அப்படின்னு சொல்கிற சிங்கங்கள் வாழக்கூடிய காட்டுக்குள்ளே தான் இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க வாழ்கிற அந்த வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிங்கம் வந்திருக்குங்க. அவங்க சொல்கிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் மனிதர்களை சிங்கம் தாக்குனதாக நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் முற்றிலுமே மாறுபட்டு தான் காணப்படுது. இவங்க டீ சாப்பிட்றது கூட தட்டில் ஊற்றி தான் டீ சாப்பிட்றாங்க. நம்மளை மாதிரி டம்ளர்லேயோ இல்லை ஒரு ஜ கப்புலேயோ வந்து பார்த்திங்கன்னா இவங்க டீ சாப்பிட்றது கிடையாது. இவங்களோட கால்நடைகளை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது இவங்களோட பாரம்பரியமான ஷூவையும் பாரம்பரியமான டாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குச்சியையும் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் காட்டுக்குள்ளே ராஜா மாதிரி போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆபத்தான சிங்கம் வாழ்கிற காட்டுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்கிறாங்க, இவங்களோட பழக்க வழக்கங்கள் என்ன, இவங்க உணவு முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. உங்களுக்காக தான் மூணு நாள் பயணம் பண்ணி இந்த வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் ம்
So Sardar Vallabhbhai Patel, uh, first Home Minister India's, is decide uh, Junagadh is a part of uh, India and uh, convincing to Junagadh Nawab, you stay with uh, India, but uh, Nawab is uh, talking, I am go with Pakistan.
ம் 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 ம்
So Sardar Vallabhbhai Patel came here and uh, he is uh, elected this time because uh, uh, Junagadh's eighty percent population is Hindus and uh, uh, Junagadh's king is Muslim.
ம் Hindus. Ah Ah
So uh, election uh, winning for India's uh,
ம்
India side and uh, Junagadh Nawabs uh, night uh, यहाँ वो सब यहाँ से अपना सब कुछ लेके रातों रात यहाँ से भाग गया।
ம் சரி, அவர் சொன்னது வந்து நமக்கு அரைங்குறையாக தான் புரிஞ்சுது.
நம்ம வந்து இப்போ ஜுனாகத் டிஸ்ட்ரிக்ட், அதாவது Gujarat தில் கடைசி கிர் ஃபாரஸ்ட்டில் ஒட்டினி இருக்கிற ஜுனாகத் அந்த ஏரியாவில் ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஒரு ட்ரைபல் வில்லேஜுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். இந்த வில்லேஜ் வந்து டீப் ஃபாரஸ்ட்னால் இந்த ஃபாரஸ்ட்டில் லைன் இருக்குது. அது ஏற்கனவே உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இதுலேயே சிங்கங்கள் வந்து அடிக்கடி ரெகுலராக வந்து போகிற ஏரியா தான். மனிதர்களை வந்து தாக்குறது கிடையாது. அது பாட்டுக்கு அதை வேலையை செஞ்சுட்டு சப்போஸ் ஊருக்குள்ளே வந்துச்சுன்னா அதை கேஷுவலாக நடந்து போயிருதுங்க. மக்கள் யாரும் தொந்தரவு பண்ணுறதில்ல. இது வந்து சிட்டிக்குள்ளேயே நடக்குது. இதுவே வந்து ரொம்ப ஒதுக்குப்புறமாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு சில கிராமங்கள் இருக்குது.
બોલો ને ભાઈ.
அந்த கிராமங்களை தான் பார்க்குற போகிறோம்.
હા
அவங்க எப்படி இங்கே வாழ்கிறாங்க, என்ன மாதிரி சூழ்நிலையில இங்கே அவங்க சர்வே பண்ணுறாங்க, அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
હા,
கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை முறையில் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நம்ம இவ்வளோ நாள் போட்ட ட்ரைபல்ஸ் எல்லாம் என்ன வேலைக்கு என்ன பண்ணுறீங்க, வருமானத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்போம்.
શું જોવા મળે?
இங்கே நீங்கள் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு கூட கேட்கலாம். ஏன்னா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து அப்படியே டோட்டல் வேறு.
જગ્યા ખાલી છે એમ? હા.
இட்லி
This saying uh, on the way wild animals movement area, so your speed limit is thirty because it's sensitive area and wild animal are movement this area, this road.
ம் ம் ம்
This uh, our local language board and uh, Gujarat forest.
ம் ம்.
Okay. જય માતાજી.
ஜெய் மாதாஜி. ம்
મસ્ત. એ આપણી ભાષા નહીં સમજે, ઇંગ્લિશ જ સમજશે.
હા, આવી ગયા હા ભાઈ.
હે, હું તો સાદો માણસ બાપા.
હા,
હા હા, આગળ હું તને ફોન કરું.
અમે તો સાઠ સિત્તેર વર્ષ થઈ ગયા.
ம்
હે, અમને ઈ
એ એમ કે અમે મદ્રાસી
ના ના.
આગળ આ નહોતું, હવે થયું છે.
ம்
હા,
நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. உட்கார உட்கார உட்கார.
એટલે આપણે આમાં કઈ બારામાં મોકલવાનું છે એ કઈ ખ્યાલ છે?
சிங்கமெல்லாம் வந்துட்டு போகிற மாதிரிலாம் நீங்கள் மீடியாலெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ખાલી મહેમાન છે, આદિવાસી ને આપણા ટ્રાઇબલ ની જિંદગી કેવી હોય, નેહડા વાળા કેમ જીવે છે,
કા મામા મર્યા
હા હા,
બરાબર? તમારું ડેઈલીનું રૂટીન શું છે, હું કામકાજ કરે.
મામાની.
ஆடு மாடு வச்சுக்கிட்டு இந்த காட்டுக்குள்ளே எப்போ வேணாலும் சிங்கம் வரும்.
હા હા,
હા
காதில் ஏதோ போட்டிருக்காரு பாருங்க.
હા, કે છે ને.
હા, એ આપણી ભાષા
હા, ભલે વાંધો નહીં ભાઈ, હું આગળ તને રિંગ કરું હો.
તમે અમીરભાઈ ના દીકરા?
નહીં નહીં,
ના ના, અરે એ
લોકો ટૂંકમાં
એ બહારના છે,
તા બાર ના હે, બાર ના.
ગીરમાં
મદ્રાસથી આવ્યા છે આ બે, અને અમે.
છેલ્લી વખતમાં ચાર પાંચ દી થઈ ગયા.
Four to five days uh, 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 before lion came here.
Before lion came.
Uh, and uh, night time is also uh, cow and buffaloes. Uh, this year
Ah ah.
ம் அதுக்குள்ளே போட்டு பூட்டிடுவாங்க.
ஆ யா யா யா. ஓ, அடைச்சிருவாங்க.
uh,
ஆ.
ம்
night time.
நாலு நாள் முன்னாடி வந்திருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே கவன் பஃபலோஸ் அதை அவங்க ஆடு மாடுகள்லாம் உள்ளே அடைச்சிருவாங்களாமா.
இதுக்குள்ளே அந்த பட்டிக்குள்ளே.
No attacking lion?
No, yeah, cow and buffaloes, but uh, is still uh, night also uh, outside.
No outside.
Uh.
ஆடு மாடுகளை தான் உள்ள அடைச்சிருவாரு, மனுஷங்களை வெளியே இருப்ப ஒன்றும்
ના ના, કલર
ம்
பண்ணுறது இல்லையாமா. Very safe.
કરતો હતો.
બંધ થાને ભાઈ, થોડી જાડે.
Human no no
Human attack not,
બેહો ભાઈ, બેહો.
not attack.
not attack. And uh, daytime is uh, cow and buffaloes uh, going to jungle.
ம். ஆ ah ah.
Is uh, uh, cow and buffaloes feeding. He is going uh, jungle.
ம் ம்.
હમ ચરવા ગઈ છે ભાઈ.
No attack.
No, cow and buffaloes uh, attacking, but human not attacking because he is close
Ah human attack.
આવતા રહ્યો વડીલ અહીંયા.
close to lion and wildlife.
Ah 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 ah
So he is uh, uh, not fearing lion.
ஆ ஆ. அதாவது நாற்பத்தொம்பது கால்நடைகள் ஆடு மாடு வச்சுருக்காருன்னு அதை எடுத்துகிட்டு பகலில் சாப்பிட்றதுக்கு உள்ளே அனுப்பிடுறாரு காட்டில்.
ம் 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 ம்
சில நேரத்தில் அட்டாக் இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் அனிமல் ம மனிதர்களை வந்து தொடுறதில்ல. சிங்கம் சிங்கம் lion.
ம்
Ah lion English name, இது Hindi name lion, lion Sher
Sher. And uh, our local language name Singh.
Scene C
Singh. Yuvraj Singh, Raviraj Singh,
ah Singh Singh
ம் Singh.
Singh, Yuvraj Singh.
ah Singh Ah
Singh mane uh, is a uh, feeling of proud.
proud. Ah Singh சிங்குன்னா இங்கே பெருமை, பெரும்பெரும் design.
So um, so so uh, our local uh, caste, Darbar caste is uh, his name uh, uh, before his name uh, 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 labeling Singh, Ravindra Singh Jadeja,
Ah Singh. ஆ சிங்குன்னு போடுறது பெருமை அவங்களுக்கு.
ம்
because he's a uh, proud.
ah proud. Ah
He is sign of uh, brave, brave. Is not fear
ah ah.
ம்
anything.
ஐயா நாம்
તમારું નામ
લાલભાઈ.
લાલભાઈ
લાલભાઈ.
லால் பாய்.
મારું નામ પાલહુર.
நாம்
દેવીદાન.
પાલાભાઈ.
தேவிதால்,
હા, દેવીદાન ગઢવી
પાલહુરભાઈ,
தேவிதான் கட்வி.
Is our local community
ah
પાલહુર બાપા, પાલહુર બાપા,
so close to nature and
what
પાલહુર બાપા.
પાલહુરભાઈ એનું નામ.
his name his name is Pal Palsurbhai
oh Palsur Bhai,
હા, પાલસુર
பால்சூர் பாய்.
Palsur Bhai.
and uh, see, uh, he is a Charan Gadhvi.
એના દીકરા
Sir.
So our god is uh, came to uh, this caste.
ம் ம்
Our uh, you know Durga Ma.
Ah
You so uh, Gujarat uh, Gujarat our state uh, uh, god uh, god uh, Khodiyar Ma, uh, Mughal Ma is uh,
ah ம் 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 God is commu இவங்க community.
is his community, his community,
Ah ah
રવેશીમાં રવરાયમાં અહીં
his community, and he is a
அதான் ah
અમારી કુલદેવ રવરાયમાં.
very great folk singer. Uh, you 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 sing to one I request to.
folk singer. Ah one song.
હાલો ભાઈ, જવા દો, એક દુઓ લલકારી દો અને મજા આવી જાય એવો.
How much meter feet?
Forty to fifty meter only, forty to fifty feet water will come.
Forty fifty meter feet water will come. Ah நாற்பது dry area but fifty feet water coming.
Water underside, uh, water uh, uh, every year coming, full year uh, inside the uh, water coming.
Oh bore. Ah நாற்பதாம் தாட்டி தான் போர் போட்டிருக்காங்களாமா. ஆனால் தண்ணி எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக இருக்குமாமா கிணத்துல கிணத்துல போரில்.
ம் ஐநூறு அடி நானூறு அடி போட்டே தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இங்கே ஏ
எங்கள் வீட்டில் இரநூறு அடி போட்டு தண்ணி இல்லை. இதாங்க சிட்டிக்குள்ளே பக்கத்தில், அதுலேருந்து பக்கத்தில் தண்ணி நல்லா இருக்கு. இங்கே இருக்குது. What village name?
This is not village, this is nest. This is not village, this is nest.
Ah Ness.
Nest means uh, uh, mountains near.
Ah ah no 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 name, no nothing.
So separately, don't uh, no nest, only nest.
Ah
காட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க.
காட்டில் மலைவாழ் மக்கள்
Means કયો નેહ કહેવાય છે આપણે?
ம்
Gujarat இல்.
இந்த கிர் ஃபாரஸ்ட்டு கீழே தான் பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் தான் நம்ம இருக்கோம். கிர் ஃபாரஸ்ட்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்கினோன்னே பார்த்தீங்கன்னா இந்த அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மலை மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களோட வீடை அவங்க என்ன சோர் அவங்களுக்கு அதாவது என்ன இன்கம், எதனால் இன் இன்கம் வருது, மெயின் பிஸ்னஸ் என்ன, அவங்க என்னென்ன பழக்க வழக்கங்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது பழக்க நடைமுறைகள் இன்னும் எப்படி பின்பற்றிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி நடைமுறைகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது நம்ம பிரதர் வந்து அருமையாக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு செ செப்பரேட்டாக இந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு சிங்கம் வந்துச்சுங்க. சொன்னால் நம்ப முடியல, அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. சிங்கம் அப்படின்னாவே ஒரு காட்டுக்கே ராஜா. ஆனால் அந்த அந்த வனவிலங்கு இங்கே எந்த மக்களையும் எந்த மனுஷங்களையும் தொந்தரவு பண்ணுறது இல்லைங்க. ஆடு மாடுங்களை அடித்தா கூட அடிக்குமாமா, ஆனால் மனுஷங்களை வந்து தொடாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்து பழகிட்டாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Real taste. Real taste.
இங்கே வந்து டீ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தருவாங்க. அவங்களோட பாரம்பரியமாக அங்கே பாருங்கள், Tea இப்படி தான் குடிக்கிறது.
No water. No water.
நம்மளும் ட்ரை பண்ணுவோம்.
ये प्रेमी लोग हैं,
ம்
Is a very uh, very
इसको कोई गिनती नहीं है।
ம்
warm welcome. He is saying uh, is very warm welcome.
Warm welcome.
You come uh, <coughs> evening time, uh, lunch time, dinner time.
Ah ம்
So he, no, please you eat and go.
Hmm
He is very warm welcome.
Warm welcome.
આમાં નાઇટમાં ગમે ત્યારે આવો એના પ્રેમ જુદા જ હોય.
Thanks, thank you.
બેઠક છે.
This is your resting time. Is a bedroom, not bedroom, uh, living room.
Bedroom, bedroom, resting time, living room.
Living room rest எடுக்கலாம்.
Ah
Uh, this is your uh, is living room.
Ah
See it, uh, stay here
ம்
Cooling இருக்கு. அது
ஆ
and uh,
open நைட்டெல்லாம் கூலிங்கு, பகலில் day time sunlight heat, night time over extreme cold. Ah
extreme cold and uh, uh, all area is open, so don't heat, uh, no heat.
open, ah no heat. Ah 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 ஓப்பனாக இருக்கிறதுனால சூடு வரதில்ல உள்ள.
Otherwise, no light anyone.
O
Oh battery battery.
This is only battery is your is lighting.
Ah oh no
okay okay.
No electricity supply.
electricity supply. Ah current இல்லை, battery Current போட்டு லைன் எடுத்து.
This is your lighting. And this is your traditional shoes.
Oh oh
Traditional
This is traditional.
Weight மாதிரி எப்படி இருக்குன்னு ஆணி அடிச்சிருக்கவங்க.
इसको हम वळ गया है नहीं
ஆ
கொடுங்க.
आएगा।
Weight
Traditional,
O O
weight.
traditional shoes.
Ah
hmm
ஆணி அடிச்சு
Is,
இங்கே பாரு.
வச்சிருக்காங்கண்ணா.
uh, is this shoes is wear and uh, go jungle because it's
Go go jungle. Ah
O
very hard.
strong.
So
Ah
ஆ அதாவது நீங்கள் ஷூ வாங்கியிருக்கீங்கல்ல, அதை விட இது ஸ்ட்ராங்கு கண்டிப்பாக.
ஆ டேய் இருக்குண்டாருண்ணே, ஒன்றரை கிலோ இருக்குண்டாருண்ணே, ஒன்றரை கிலோ இருக்கும். This handmade or readymade?
handmade, totally handmade,
Handmade.
Totally handmade.
and uh, pure leather,
வளைக்க கூட இங்கே பாருங்க, வளைக்க கூட முடியலைங்க, அழுத்த கூட முடியல,
லெதரா? ஆ
and pure leather.
அழுத்த கூட முடியலண்ணா.
એ
வாழ்க்கை பூரா
ஆ
હા ભાઈ,
பாத்தியா எப்படி இருக்குன்னு உள்ளேருந்து வெளியே வந்தால் தான் தெரியுது.
ஆ
Brother, any any equipment you have like sword like that?
તમને આવડે? No, this equipment only, only.
Oh
A વગાડવાનું હવે
And
ah
O
મોટા ભાઈ વગાડે.
ah what is?
uh, uh, his big
musical
Ah oh flute.
brother is a, a flute, is
fruit.
Ah musician.
a musician, his uh, big brother.
Ah ah big brother flute, பெரிய அண்ணா ஃப்ளூட் வச்சுக்கிறவர். இதுதான் இவங்க ஆயுதம்.
ஆ
குச்சி இருக்கிறத பார்த்தா பொதுவாக.
This is your,
எப்படி இருக்கு பாருங்க.
This is weapon going inside jungle, they carry this.
yeah, this is a, a cow and buffalo's food, uh, and uh, uh, some leaf is,
Ah
ம் ம் ம்
is cutting and uh, for, for safety purpose.
for safety, safety both safety.
safety purpose. அப்புறம் வந்து மாடு ஆடுகளுக்கெல்லாம் வந்து செடி கொடியெல்லாம் வெட்டி போடுறதுக்கு.
ம்
This is kulhali,
குல்ஹாலி
குல்ஹாலி
kulhali,
குல்ஹாலி குல்ஹாலி
குல்ஹாலி
kulhali, kulhali.
குல்ஹாலி.
Ah.
நான் வச்சுறேன்.
And this is dang, our local language. This is dang.
Dang. For what purpose this?
Is a also is a ah also his community is a uh, like uh, उसकी पहचान के लिए क्या बोलते हैं, it no one,
This king. Me
no
because ये all uh, Maldharis community all this they have some.
they have
I have wear shoes and
get right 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 right
ah
jacket.
right right understand understand understand.
So they all all time wear in this is dang.
அது இருந்தால் அவங்களுக்கு ஒரு பெருமை, ஒரு கெத்து அந்த மாதிரி.
Don
This is traditional.
Don Don
No, this is dang.
Dang Dang.
This is
Dang
Dang
uh, this is traditional.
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 சாச்சா.
அது இரும்பு பார்த்தீங்களா டிசைனு?
હમ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை, இவங்களே ஹேண்ட்மேடு தான். இல்லை, ஒன்றுமே கிடையாது.
ஹேண்ட்மேடு.
Handmade. This is a cow and buffaloes night time.
ah ठीक है ठीक है. ah resting resting place.
Ah
Night, night time uh, uh, lion coming to uh, hunting uh,
ah
ம்
is small uh, animal, small uh, jo cow buffalo hunting.
ah ah
So night time he was
ஆ உள்ள அதான் அதான் சிங்கத்துக்கிட்ட இருந்து இது பண்ணுறதுக்கு உள்ளே கொண்டு போய் விட்டு இரும்பு போட்டு சாத்திக்கிறாங்க.
uh,
அது பெருசு இல்லை, சின்ன குட்டிகளை மட்டும்.
சாத்தி ம் குட்டிகளை மண் அதான் அவங்க இங்கே படுத்துக்கிறாங்க பாதுகாப்புக்கு.
ம்
ஆ ஓ feeding feed.
Feeding
ah
uh, cattle feed
feeding
ah
or storeroom.
வரோம்.
தவிடு புண்ணாக்கு ஸ்டோர் ரூம் இது.
Store room.
ம்
Storeroom.
Gogi ઘડીક નહીં હરગા બારી. હા, બારી
இது ரூம்னு நினைக்கிறேன்.
रूम है
Room, Bedroom.
This is bedroom.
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 Yeah.
வா, செம்மையாக இருக்குது
ஆ அங்கே பாரு கட்டில் அப்படியே செஞ்சு பாய் கட்டில் போட்டு
பெட்ரூம்.
આપણે ભાણે ભણતા
ரவுண்ட் அடி சுற்றி அப்படி போட்டுருக்காங்க.
அது பீரோ பார்த்தீங்களா?
ભાણે ભણતા
ம்
பழைய காலத்து பீரோ.
બીજી દીના
மேலே பாருங்க அப்படியே.
ஆமாம்.
હરિજન
नहीं नहीं ये वाला ना बाहर नहीं.
Rain water no problem.
No problem. Eh, Inside no, because this is plastic.
Inside inside no. Ah ah
Okay okay okay.
So
குச்சி போட்டு அப்படி அப்படி ரவுண்ட் அந்த மாட்டுக்கு பின்னாடி மாட்டு வண்டி கொட்டுற மாதிரி பேம்பு.
and this is a bamboo.
பம்
ஆ
This is bamboo.
மூங்கில்
மூங்கில வளைச்சு தார்பாய் போட்டு அதுக்கு மேலே சாக்கு போட்டு
Ah,
சாக்கை போட்டு தைச்சிட்றாங்க.
ஈரம் பண்ணிக்கிறாங்க. ஆ இது kitchen.
தைச்சி வச்சுருக்காங்க பாருங்க சாக்கை.
Ah
kitchen.
Okay, kitchen.
இது ஒரு extra room.
Ah
This is all kitchen and uh, accessory, all accessory storing.
ah O O சாமி ரூம் சாமி ரூம்.
oh okay okay okay.
Yeah.
சாமி ரூம், அப்புறம் ட்ரெஸ்ஸு, அவங்களோட ட்ரெஸ்ஸு, பெட்ஷீட்டு
ம் காடு
<laughs> This is God
இதெல்லாம்.
God God God.
in this community. Sonal Mataji, Mughal Mataji, Mughal Mataji
O Sonal Mataji, Mughal Mata.
Sonal Mataji,
is
Which commune caste any?
Mughal Mataji.
Charan,
Chadan
Charan Charan
Charan, Charan, Charan Gadhvi.
Chadan Gadhvi Chadan Gadhvi. Ah
பாரம்பரியமான வாள்.
இங்கே
ஆ
சாதன் பிலாங்ஸ் டு சாதன். ஆ ஆ இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
Uh, this is also
Katar है.
Katar.
Katar.
Khattar.
முன்னாடி பேர் அவ்வளோ கூர்மையாக இருக்கும்.
நோ, என்ன வெயிட்டு இங்கே பா.
அடுத்து ஒரு சொருகு சொருகு முடிஞ்சு போச்சு.
Puja karvi.
வா.
புடிய பாரு அண்ணே, புடிய பாரு, எல்லா வரலும் உள்ள முடியாது.
ஆ ஆ
இவர்
This is this is worship.
worship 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 worship
Katar and Katar and Talwars is worship
worship worship. Ah அச்சா அச்சா அச்சா.
because his uh, uh, goddess Mataji having
bye.
ah O sword.
a in your hand sword.
ah Ah
You seeing this is
ah
ah
Mughal Mataji is uh,
அது பவுச் பாருங்கள் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு
ஓ ஆமாம் ஆமாம். Okay, understand understand. அவங்க கடவுள் வச்சிருக்கிறத அதை வழிபட்டு அதை கும்பிட்றாங்க. Right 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 right.
uh,
பாருங்க, எவ்வளோ பெரிய வாளுன்ட்டு.
ஓகேவா? செம்மையாக இருக்குங்க.
Okay okay okay. சுத்தமாக வச்சுருக்காங்க பாரு.
ஆ கீழே பாருங்க அப்படியே.
ம், அங்கே பாரு, சாமி ரூம் எல்லாம் சு எல்லாமே சுத்தமாக இருக்குது.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆமாண்ணா, லாரி, மினி லாரினே சொல்லலாம்.
இங்கே பொதுவாகவே இங்கே தான் எப்படி எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஆ
கிட்டத்தட்ட நான் வரும்போது பார்த்தேன், ஒரு பதினஞ்சு பதினாறு சிலிண்ட்ரு இந்த வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வராங்க.
ம் ம்
அசால்ட்டாக ஏறி உட்காரந்து அப்படி அப்படி இருக்குது வண்டி உட்கார்றதுக்கு.
இல்லை
புல்லட்
லட்டுச்சு
அதுவும் பாருங்கள், ஆட்டோவோட இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாடிஃபை
மாடிஃபைடா
Modified, but Gujarat uh, lots of uh, this name is
பண்ணது.
பூரா பூரா சக்லோ சக்லோன்னு
Chaklo. Chaklo.
ஓ சக்லோ
சொல்லுவாங்க மாட்டேங்குது.
Chaklo.
காடி name.
Chaklo.
okay.
Bullet old புல்லட்டா? Old
Ah,
ஓ இங்கே பாருங்க,
type diesel புல்லட்டா?
diesel.
டீசலா?
கயிறு போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது,
હમ
அதான் அதான்.
கயிறு போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது.
સ્ટાર્ટ કરું.
ஆ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறாரு நமக்கு அண்ணன்.
ம்
હવે આ પાણો મેલ દે હું
ஓ இங்கே ஏறணுமா? காலை பாருங்க, ரிட்டன் அடிச்சதுன்னா கால் பிஞ்சிருண்ணா.
ஆமாம், கல் பின்னாடி வைக்கிறாங்க.
ம் பாருங்க, கரெக்டாக நேக்காக ஸ்டார்ட் அடிப்பார் பாருங்க. அவ்வளோதான் பாருங்க. நைஸ்.
ம்
ஆ
இது milk supply this டைப்பா?
Milk supply.
அதான் இவங்க
Cattle's food, milk supplying.
ஆடு மாடு கோழிகளுக்கு தீவனம்.
Use also.
புரிஞ்சுது புரிஞ்சுது. அதான் கோழிகளுக்கு ஆடு மாடு தீவனம் வாங்குறது, பால்
And this is your
ம்
கொண்டு போய் விற்கிறது, இதெல்லாம்.
community name, Charan, by sword.
ah சா Sathan. Ah
Charan is our local language.
this letter means Sathan,
Charan.
Sathan
Sathan,
Mm, Charan.
Sathan சாதாரணம்.
சாதோனோ, சாதோனோ.
Gadhvi કવિ કવિ કહેવાય.
Gadhvi.
કવિ કયો ને લાગે
ஆ கட்விக் கட்விக்.
આજા માનો.
You know, like uh, Bollywood some lyrics,
O
ah
lyrics, writer.
ம்
So is our local uh, folk folk singing uh, lyrics means Kaviraj.
Community. ம் ம்
હા
હા લ્યો લોકલ આપણે લ્યો લ્યો તમે લ્યો.
அண்ணா ஒரு பாட்டு பாடுறாரு நமக்காக.
લ્યો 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 તમે લઈ લીધે વિચાર.
ம்
அவங்களோட இதில் அவங்க நல்லா பாடுவாங்களாமா அவங்க இதில்.
તમે ગુજરાતી
હું ગુજરાતીનો ભાણેજ છું અને
આમ બેટા વર્ષે કોઈ બધા હે બેટા વર્ષમાં
ગરવો દેખીને ગાંડો થયો જ રે, ગરવો દેખી ગાંડો
હા બેટા મારા માસીજી છે
કેદી
થયો ને
સોલંકીમાં.
હા ક્યાં
જ્ઞાની ગોરખનાથ, પણ હોત રે ધૂણિયું ના ઠાટ, એ પમણે પરબે નકળંગ દેવીદાસ.
છે મનસુખભાઈ નામ છે લગભગ.
કાઠિયાવાડમાં કોક દી ને તું ભૂલો ન પડજે મારા ભગવાન, પણ થાને થાને અમણો મોઘેરો મહેમાન, એ તને સરગ ભૂલાવું સાંભળા. સોરઠ દેશ સંચરો ને નો ચડ્યો ગઢ ગિરનાર, પણ નો નાયો નો નાયો દામો કુંડ ને રેવટી, એ એનો એળે ગયો અવતાર.
Super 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 super.
Super, nice.
ஏய், Gujarati language?
Gujarati local language or folk singing.
Go Gujarati. Ah, Acha Acha, nice nice nice.
His uh, meaning is uh, <coughs> uh, Girnar is very holy place and uh, some
Ah
એને સમજાઈ જાય, ગિરનાર નો દોયરો હતો, સમજાઈ જાય.
ritual,
hmm the song mean the song meaning.
some ritual place. Uh, uh, song meaning.
Ah
So
ah Girnar forest. Ah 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 ah
Girnar. So he's uh, singing here.
sing that related. Ah
Ah
Ah, singing related.
அப்படியா? அவங்க அந்த கிரினார் காடுகளை பற்றி ஒரு சம்மந்தப்பட்டு பாடியிருக்காருங்க
ம் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க வீடு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வர முடியாது. ஏன்னா இங்கே இந்த கீர் அந்த ஃபாரஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபாரஸ்ட் அடிவாரத்தில் ஒட்டி தான் இந்த வீடெல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த அடிவாரத்துக்கு வரணுன்னாலே வெளியாட்கள், அதாவது வேறு யாராவது தெரியாதவங்க வந்தாங்க அப்படின்னா ஒன்று கட்டி போட்டுருவாங்க, இல்லைன்னா வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா வர்றதும் சேஃப் கிடையாது. வரும்போது பார்த்திங்கன்னா சிங்கம் எங்கே வேணால் கிராஸ் ஆகலாம், எங்கே வேணால் அட்டாக் பண்ணலாம். பீப்புள்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எந்த இடத்துல எப்படி போகணும், சிங்கம் எங்கே வந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம அந்த ரோடு பார்த்திங்கன்னா மண் ரோடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த சைடு அந்த பெரிய கோ பைப் மாதிரி தெரியுது பாருங்க, அங்கேருந்து ரோட்டில் அங்கேருந்து மண் ரோட்லேயே அப்படியே வந்திருக்கோம். இந்த இடத்துல சுத்தமாக கரண்ட் வசதியே கிடையாது. இந்த அடிவாரத்தில் தான் இருக்குது. இவங்களோட வாழ்க்கை வரலாறு, அதாவது வாழ்க்கை வரலாறுங்கிறத விட இவங்களோட பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள், இவங்களோட பாரம்பரியமான பொருட்களை வந்து இன்னும் சேகரித்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
டேடி. அவர் வந்து இவங்க இவங்க அப்பாங்க. இவங்க வந்து ஆடு மாடுகளை வந்து காலையில் மார்னிங் கித்தனா time seven ஓ கிளாக் காலையில் ஏழு மணிக்கு காட்டில் கொண்டுட்டு போயிட்டு சாயந்தரம் evening five five
Seven, five P M.
five B ம்
o'clock அஞ்சு மணிக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஒரு நாளைக்கு கித்தனா litre?
Morning fifty liter and evening thirty liter.
ah total eighty litre.
ஒரு நாளைக்கு எயிட்டி லிட்டரா?
Per day eighty liter.
Eight litre milk, eighty litre,
eighty liter.
Eighty litre.
எண்பது லிட்டர் பால் கறந்து இவங்க வந்து where he is giving selling?
Selling a, uh, local village
ம்
Ah
and uh, some dairies.
dairies ah
So fifty to sixty rupees per liter.
per litre. Ah oh, this is the main income. Ah
Main income source only milk production.
only milk milk. ஒரு நாளைக்கு எண்பது லிட்டர் பால் டாருன்னு காலையில் ஏழு மணிக்கு காட்டுக்குள்ளே கொண்டுட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வெளியே வந்துடுறாங்க. வந்து அந்த பாலை வந்து எண்பது லிட்டர் கலந்து அஹ், ஊர்களுக்கு மக்களுக்கு இங்கே டைரி பால் கம்பெனிக்கெல்லாம் இது இதுதான் இவங்களுக்கு. அஹ், ம- They they very much uh, liked to live here. Even they have money, they will not build uh, big houses and go.
No, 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 no.
They they like this this type this type.
They like this pla- this type place because uh, uh, this uh, uh, very old time to live this situation and uh,
Ah yes yes ம் அதான் காலங்காலமாக பூர்வீகமாக அவங்க இப்படி தான் வாழ்கிறாங்க.
ம்
இவங்க இன்னைக்கு இவங்க ஒரு நாளைக்கு எண்பது லிட்டர் பால்னாலும் இவங்கக்கிட்ட இந்த மாதிரி வண்டியெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இவங்க ஓரளவுக்கு பொருளாதாரத்துலேருந்து மேலே வந்தாலும் இவங்களுக்கு ஒரு காங்கிரீட் வீடோ அந்த வீடோ தெரஸ் வீடோ கட்டி இருக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, சரியா?
ம் விருப்பம் இல்லை. ம்
அதனால அந்த மூங்கில வந்து புதுசு பண்ணுவாங்க இல்லையோ, அந்த மூங்கில எடுத்துகிட்டு அவங்க என்றைக்கும் வந்து அஸ்திவாரம் போட்டு வீடு கட்ட மாட்டாங்க.
ம்
அதை தான் வந்து அண்ணன் சொல்கிறாரு, நம்ம Ravi Ravi ah very very thanks for without you not possible brother, because
கண்டிப்பாக. Thank you brother.
अरे नहीं नहीं
thanks. Ah T V I show you you show that link.
Thank you bye.
Okay okay.
Ah see one day come. Bye bye. Thank you thank you thank you.
Thank you bye.
ம்.